எந்த காரியத்திலாவது
நீங்கள் வேறே சிந்தையாய் இருந்தால்
வேறே சிந்தையாயிருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார்.
அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார்.
நிறைய நேரங்களிலே நாம் வேற சிந்தைய சிந்தையோடு கூட இருக்கிற விஷயத்தை நமக்கு மற்றவர்களுக்கு தெரியாது, ஒருவேளை நமக்கே தெரியாது. நாம் வேற சிந்தையில் இருக்கக்கூடிய விஷயம் நமக்கே தெரியறதில்லை. நாம் வேறு சிந்தையை சிந்திக்கிறோமா, வேற காரியங்களை தேவனுக்கு விரோதமாய் யோசிக்கிறோமா என்பது நமக்கு தெரியாது இருக்கக்கூடிய அந்த அறிவு குறைவுகளை கர்த்தரே நமக்கு என்ன பண்ணுகிறாராம், வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். வாழ்க்கை என்பது போராட்டம். வாழ்க்கை என்பது போராடி வெற்றி பெற வேண்டிய களம் இந்த உலகம். அதனால தான் வாழ்க்கையை நீங்கள் நல்லதொரு போராட்டத்தை போராடி வெற்றி பெற வேண்டும் என்பது வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் நானும் நீங்களும் போராடக்கூடாதபடிக்கு இந்த ஆவிகள் என்ன செய்யுமா, நம்மை தேவ சமூகத்தை விட்டு விலக்க பார்க்கும். சபையே, இந்த புதிய வருஷத்தில் நீ விழித்துக்கொள். தேவன் நம்மை பரிசுத்தத்திற்காய் அழைத்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வார்த்தை. ஏவாளின் கண்களில் இச்சை முதலாவது பிறக்க ஆரம்பித்தது. பிசாசு சொன்னதே அதை இச்சித்தாள் என்று ஆதியாகமத்தில் சொல்லுகிறாள். அந்த பழத்தை பார் பார் பார், பார்த்துக்கிட்டே இரு. ஒரு காரியத்தை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து ருசித்து அதை இச்சிப்பது பாவம். கண்களின் வழியாய் உள்ளே நீ சொல்ல உள்ளே அனுப்புகிறது பரிசுத்தத்தை அனுப்பு. இந்த கண் தான் உன் சரீரத்திற்கு விளக்கு. இந்த கண் வெளிச்சமாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். உன் கண் இருட்டாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருட்டாயிருக்கும். ஆகவேதான் உன் சரீரத்தின் விளக்கு கண் என்று கர்த்தர் சொன்னார். ஏவாளுடைய கண்கள் அன்றைக்கு பிடுங்கப்பட்டது. அந்த கண்ணிலே அவள் இருட்டை வைத்தாள், பழத்தை இச்சித்தாள், அதை உண்றாள், அதை ஆதாமுக்கும் கொடுத்தாள். பவுல் சொல்லுகிறார், பாவம் செய்தது ஆதாம் அல்ல, ஏவாளே பாவம் செய்தாள் என்று முடிகிறார். இங்கே ஆதாம் செய்தாரோ ஏவாள் செய்தாரோங்கிற மேட்ரு அடுத்தது. பட் எவரை கொண்டு யார் வீக்னஸாக இருக்கிறோமோ அவர்களை கொண்டு அவன் இச்சையின் ஆவியை உள்ளே அனுப்பிச்சு விடுவான். அது ஆணாக இருக்கலாம், அது பெண்ணாக இருக்கலாம். நிச்சயமாக அது நடக்கும். ஆயி பட்டணத்தை பிடித்தால் அடுத்தது எரிகோவுக்குள் அவர்களை பிரவேசிப்பதற்கு முன்பதாக அங்கு எரிகோவுக்கு போகும் பொழுது இதைவிட முக்கியமான ஒரு பிராக்டிஸை தேவன் அவர்களுக்கு வைத்திருந்தார். துதிகளால் எரிகோவின் கோட்டை வீழ்த்துவதற்கு அவர்கள் இங்கிருந்தே அந்த பரிசுத்தத்தை அடைந்து போனால் மாத்திரம்தான் அந்த துதி அந்த கோட்டையை வீழ்த்த முடியும் என்று கர்த்தர் நினைத்தார்.
நமக்கு அந்த சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம அப்படியே கொஞ்சம் நம்மளுடைய அந்த பியூரிட்டி நம்மகிட்ட பார்த்துக்கிட்டே வருவார் கர்த்தர். அதை பார்த்து தான் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புவார். இன்றைக்கு கிறிஸ்துவர்களுக்குள்ளே நிலவுகிற இச்சையின் ஆவி நிறையா இருக்குங்க. விட முடியாத பழக்க தோஷத்தில் மக்கள் தவளிக்கிறாங்க. நீ வெளியில் பார்த்தா ஒன்றுமே தெரியாது. வெளியில் பார்க்கும் பொழுது இவர்கள் இப்படிப்பட்டவர்களா என்று நாம் நினைத்து கூட பார்த்து விட முடியாது. சபைகளுக்குள்ளும் சங்கங்களுக்குள்ளும் தேசங்களுக்குள்ளும் சமுதாயத்திற்குள்ளும் இப்படிப்பட்ட ஆவிகள் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை சீரழிக்கிறது, விசுவாச வாழ்வை சீரழிக்கிறது, பரிசுத்த வாழ்க்கையை சீரழிக்கிறது, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கக்கூடிய உறவை அது முறியடிக்கிறது. இன்றைக்கு விழித்துக்கொள் சபையே, விழித்துக்கொள். கர்த்தர் பரிசுத்தம் இல்லாமல் ஒரு காரியத்தை நான் செய்ய முடியாதுன்ட்டார் யோசுவாவை கூப்பிட்டு. உன் மக்களை பரிசுத்தப்படுத்த அப்பத்தான் நான் ஏதையாகிலும் செய்ய முடியும். பெத்தேல் திருச்சபையில் ஆண்டவர் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் நம்மை எல்லாத்தையும் பரிசுத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கணும். அதை ஒப்பு கொடுத்தா தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பலத்த காரியங்களை செய்வார். இன்றைக்கு இருக்கிற இச்சையின் உச்சகட்டம் என்னவா என்னவா என்ன எல்லாம் கேவலமாக போய்கிட்டு இருக்கிறது. இன்றைக்கு சபையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? திருமணமானவர்கள் திருமணமானவர்களையே திரும்ப விரும்புகிறது. கடினத்திற்குரிய ஒரு காரியம் அது, ரொம்ப தவறானது அது. புதிய பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஒருவன் இச்சையின்படி நடந்து விட்டால் பாளையத்திற்குள்ளே அவருடைய கன்னித்தன்மை போய்விட்டது என்று அந்த ஆசாரியர்கள் முடிவு செய்வார்களே. ஆனால் அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணையும் அந்த ஆணையும் கூட்டிட்டு போய் கல்லெறிந்து கொள்ள வேணும். இது பழைய ஏற்பாட்டின் தீர்ப்பு. பரிசுத்தத்தை ஆண்டவர் அப்படி நிலைநாட்டினார். புதிய ஏற்பாட்டின் காலம் வரும் பொழுது ஆண்டவர் பிரசங்கம் பண்ணார், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்ப்பதே மனசினால் நாம் செய்கிற பாவமாக அது மாறுகிறது. பாவத்தை அடுக்கிற பாருங்க. முதல்ல தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு உடன்படிக்கை செய்தார். வாலிபனே, வாலிப சகோதர சகோதரியே, உன் வாழ்க்கையில கர்த்தருக்கு நீ உன்னுடைய லைஃப்பை நீ தருவேன்னு சொன்னா அந்த லைஃபுக்குள்ள ஹோலினஸ் என்பது ஒரு தனி அஸ்திபாரமாய் தெரிய வேண்டும். அதை கெடுக்கத்தான் இந்த உலகம் உன்னை பயன்படுத்தும், அதை கெடுக்கத்தான் பார்க்கும். உன்னுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருப்பது உன்னுடைய அசுத்தம் தான். நீ என்னைக்கோ முன்னேற வேண்டியவன், நீ என்னைக்கோ உச்சகட்டத்தில் இருக்க வேண்டியவன், என்னைக்கோ ஏதேனின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டியவன். ஏன் உனக்குள் அசுத்தம் வந்தது? சாபத்தீடானதை நீ தொட்டதினால், தேவன் விலக்கினதை தொட வேண்டாம் என்று சொன்னதை நீ தொட்டதினால்.
இன்றைக்கு நாம் மூளையை கசக்குகிறோம், பிசகுகிறோம், யோசிக்கிறோம், பிதற்றுகிறோம், வருத்தப்படுகிறோம், சஞ்சலப்படுகிறோம், தவிக்கிறோம், பாரம் சுமந்து தவிக்கிறோம் உலகத்திற்குள்ளே. ஏன்? நம்முடைய வாழ்க்கையில் நடந்துவிட்ட தவறுகள். யாக்கோபு போனார், மாமனிடத்துல சொன்னார், ஆண்டவரே மாமா எனக்கு இந்த பொண்ணு வேணும், சரி கல்யாணம் பண்ணிக்க, ஏழு வருஷம் வேலை செய். ஒரு உடன்படிக்கை செய்கிறார். ஏழு வருஷம் வேலை, ஏழு நான் ஏழு வருஷம் அவனுக்கு கொஞ்ச நாட்களை போல இருந்தது. அவன் திருமணம் செய்த அந்த இரவிலே மாமன் பெண்ணை மாத்திட்டார். விடிஞ்சு காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும் பொழுது அவன் நேசித்த பெண் அங்கில்ல, அவன் நேசிக்காத பெண் மனைவியா வந்துட்டாங்கங்க. அங்கே தேவன் அவனுக்கு ஒரு உடன்படிக்கையின் வாழ்க்கையை தேவனை திசை திருப்பி வைத்தார். இதுதான் இருக்கிற ரகசியமே. அவன் பிளான் பண்ணினான், இந்த லைஃப் தான் வேணும்னு பிளான் பண்ணான். ஆனால் கர்த்தர் வந்து அந்த இடத்துல ரூட்டைவே சேஞ்ச் பண்ணார். கிடைச்ச வாழ்க்கையை ஆசீர்வாதமாக நினைக்காதவன், கிடைச்ச வாழ்க்கையை கர்த்தர் தான் கொடுத்தாருன்னு நினைக்காதவன் கடைசி வரைக்கும் அவன் சந்தோஷமாக வாழ முடியாது, திருப்தியாக ஆக மாட்டான். வாழ்க்கையில் எந்த நிலையிலும் அவனுக்கு சந்தோஷம் பரிபூர்ணமாக இருக்காது. யாக்கோபுக்கு திரும்பவும் பைத்தியம் பிடித்தது. அந்த இடத்துல அவன் விசுவாசத்தோடு நின்று கர்த்தர் கொடுத்த அந்த வாழ்க்கை தான் என்று அவன் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு திரும்பவும் இன்னொரு வருஷம் ஏழு வருஷம் வேலை செஞ்சு தான் இச்சித்த பெண்ணையே அவன் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று அவன் நின்றான், நிற்க ஆரம்பித்தான். திரும்ப ஒரு ஏழு வருஷம் வேலை செய்கிறான், மாமங்கிட்ட வேலை செஞ்சு தான் நினைச்ச பொண்ணையே அவன் கல்யாணம் பண்ணுறான். நிலம் என்னாச்சு? கல்யாணம் பண்ணி ராகேலை கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லேயாளுக்கு குழந்தை பிறந்தது. ராகேலுக்கோ கர்த்தர் கொஞ்சம் அடைச்சி வச்சிருந்தார். ராகேலுக்கும் குழந்தை வந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ராகேலுக்கு தேவன் அடைச்சி வச்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரக வழிபாட்டிலிருந்து ராகேல் வெளியில் வரவே இல்லை. அவங்க அப்படியே தான் இருந்தாங்க. வீட்டை விட்டு வெளியில் வரும்பொழுது கூட ஒரு சொரூபத்தை தூக்கிட்டு வனாந்தரத்தில் வந்தாங்கன்னு எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க அப்பா அவங்களை தேடி வந்த பொழுது காணமே என்று தேடி அந்த அவன் வணங்கி இருந்த அந்த ஃபோட்டோ சுருள் காணமேன்னு தேடிக்கிட்டு இருந்த பொழுது ராகேல் தனக்கு அடியில் போட்டு உட்கார்ந்து அந்த சா அந்த ஒரு பிக்சரை மறைச்சாங்கன்னு வசனம் சொல்லுகிறது. வருகிற வழியில் அவங்க திரும்ப அந்த பட்டணத்துக்கு திரும்ப வருக பெத்தேலிருந்து கடந்து போகிற வழியிலேயே ராகேல் தன்னுடைய வாழ்வை முடிச்சு கர்த்தரை முடிச்சிடுறாருங்க.
கிடைச்ச வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்து பழகுங்க சபையாரே. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற கணவன் கர்த்தர் கொடுத்தது, உங்களுக்கு கொடுத்துருக்கிற மனைவி கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் கொடுத்த அந்த வாழ்க்கையில் வேறு எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலையும் நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. பரிசுத்தத்தை நீங்கள் இழந்துருவீங்க. பரிசுத்தத்தை இழந்துட்டீங்கன்னு சொன்னால் கர்த்தர் அங்கே கிரியை செய்ய முடியாது. பாளையத்துக்குள்ளே நீங்கள் கைதிகளைப் போல இருக்க வேண்டிய வாழ்வாய் அது மாறி போகும்.